வணக்கம் நண்பர்களே, உங்கள் கனவு இல்லத்தை கட்ட ஒரு அழகான, அமைதியான இடத்தை தேடுகிறீர்களா? உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ ஒரு சிறந்த இடத்தை தேடுகிறீர்களா? அப்படியென்றால் ஆஸ்க் real estate உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது. pollachi யில் மாக்கினாம்பட்டி பகுதியில் நல்ல குடியிருப்பு ஏரியாவில் நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ள வீட்டு மனைகள் அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்றவை. நீங்கள் மனையின் ஆவணங்களை பற்றி கவலைப்படத் தேவையில்லை. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் சிறந்த வசதிகளுடன் அமைந்துள்ளன. சுத்தமான குடிநீர், மின்சார வசதி, நல்ல சாலை வசதி, சுற்றுச்சுவர், குழந்தைகள் விளையாட பூங்கா மற்றும் 24 மணி நேர பாதுகாப்பு வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளன. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் கடைகளுக்கு அருகாமையில் அமைந்துள்ளன. இந்த மனைகள் அனைத்தும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில் உள்ளன. மேலும் உங்களுக்கு வங்கிக் கடன் வசதியும் செய்து தரப்படும். எனவே உங்கள் கனவு இல்லத்தை கட்ட இதுவே சரியான நேரம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். ஆஸ்க் real estate 8825594127. உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்குவோம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் கனவு இல்லத்தை கட்ட ஒரு அழகான, அமைதியான இடத்தை தேடுகிறீர்களா? உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ ஒரு சிறந்த இடத்தை தேடுகிறீர்களா? அப்படியென்றால் ஆஸ்க் real estate உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது. pollachi யில் மாக்கினாம்பட்டி பகுதியில் நல்ல குடியிருப்பு ஏரியாவில் நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ள வீட்டு மனைகள் அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்றவை. நீங்கள் மனையின் ஆவணங்களை பற்றி கவலைப்படத் தேவையில்லை. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் சிறந்த வசதிகளுடன் அமைந்துள்ளன. சுத்தமான குடிநீர், மின்சார வசதி, நல்ல சாலை வசதி, சுற்றுச்சுவர், குழந்தைகள் விளையாட பூங்கா மற்றும் 24 மணி நேர பாதுகாப்பு வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளன. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் கடைகளுக்கு அருகாமையில் அமைந்துள்ளன. இந்த மனைகள் அனைத்தும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில் உள்ளன. மேலும் உங்களுக்கு வங்கிக் கடன் வசதியும் செய்து தரப்படும். எனவே உங்கள் கனவு இல்லத்தை கட்ட இதுவே சரியான நேரம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். ஆஸ்க் real எஸ்டேட் 8825594127. உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்குவோம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் கனவு இல்லத்தை கட்ட ஒரு அழகான, அமைதியான இடத்தை தேடுகிறீர்களா? உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ ஒரு சிறந்த இடத்தை தேடுகிறீர்களா? அப்படியென்றால் ஆஸ்க் real estate உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது. pollachi யில் மாக்கினாம்பட்டி பகுதியில் நல்ல குடியிருப்பு ஏரியாவில் நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ள வீட்டு மனைகள் அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்றவை. நீங்கள் மனையின் ஆவணங்களைப் பற்றி கவலைப்படத் தேவையில்லை. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் சிறந்த வசதிகளுடன் அமைந்துள்ளன. சுத்தமான குடிநீர், மின்சார வசதி, நல்ல சாலை வசதி, சுற்றுச்சுவர், குழந்தைகள் விளையாட பூங்கா மற்றும் 24 மணி நேர பாதுகாப்பு வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளன. மேலும் இந்த மனைகள் அனைத்தும் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் கடைகளுக்கு அருகாமையில் அமைந்துள்ளன. இந்த மனைகள் அனைத்தும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில் உள்ளன. மேலும் உங்களுக்கு வங்கிக் கடன் வசதியும் செய்து தரப்படும். எனவே உங்கள் கனவு இல்லத்தை கட்ட இதுவே சரியான நேரம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். ஆஸ்க் real estate 8825594127. உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்குவோம்.